நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
குட் மார்னிங் அண்ணா, have a good day. நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ம், நல்லா இருக்கிறேன். எப்படி புதிய செய்திகள், புதிய மாற்றங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கிறீங்க?
ஆ எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம்,
எல்லாம் புதுசு, எல்லாம் புதிய செய்தி, எல்லாம் புதிய மாற்றம் தான்.
சரி சரி.
சரியா?
ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன சொல்லுதுண்டான்னு, எந்த ஒரு இன இனத்தையும் புறக்கணிக்க மாட்டோம், அமைச்சரவை நியமனத்தை விமர்சிப்பது மக்கள் ஆணைக்கு செயற்படுகின்ற இல்ல செய்யப்படுகின்ற அவமானமாகும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஓகே.
சரியா?
ம்
தமிழர்களின் ஆதரவை பெற்றமை வரலாற்று சாதனை, உதய கம்மன்பில தெரிவிப்பு, ஜனாதிபதி மாயாஜால வித்தைக்காரர் என்கிறார் என்று சொல்லி இன்னொரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ம் ம்
பாராளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை நீக்கிவிடுங்கள், வீடு சம்பளம் என்பவற்றை அகற்றுங்கள், அரசாங்கத்திடம் ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை.
ஓ, கோரிக்கை விட தேவையில்லை ஏற்கனவே.
அப்ப என்னது, தங்கட காசுல தங்கட காசுல போய் வரணும்.
ஆ ம்
அரசாங்கத்தையும் சேவை செய்யக்குள்ள மக்களுக்கு சேவை செய்யக்குள்ள கொஞ்சம் கொடுக்கத்தானே வேணும்.
ம்
ஒட்டுமொத்தமா கொடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லிடலாம் அது. ஓகே.
ஆமாம்.
ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அமைச்சரவை கூட்டம், பேச்சாளராக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நியமனம்.
ம்
பிரதி அமைச்சர்கள் நியமனம் வந்து இன்றைக்கு அமண்ண.
ம்
அதே மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக மத்துமா பண்டார பெயர் வர்த்தமானியில் வெளியீடு, ஏனையவர்கள் தொடர்பில் இழுபறி.
ம் ஓகே.
அஞ்சோ நாலு சீட்ஸ் வந்து கிடைச்சிருக்குது.
ஆமாம், எனவே யாரை கொண்டு போறது யாரை உள்ளே போடுறதுன்றதுல பிரச்சனைக்கு தான் உனக்கு தான் சொல்லி ஒரே கையிழுத்தல் போட்டியாகத்தான் இருக்கிறது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இடையில.
ஆ பதினெட்டு அமைச்சுகளுக்கு செயலாளர்கள் நியமனம், வெளிவிவகார அமைச்சின் செயலர் அருணி விஜயவர்தன நீக்கம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
This is Virakesari first page.
Okay, சரி.
Okay. அடுத்து தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
வெடித்து சிதறும் கேஸ் சிலிண்டர் தேசிய பட்டியலால் பெரும் பூகம்பம். ரவி கருணாநாயக்கவை வெளியேற்றுக, ஐ வெளியேற்றும் ஐதேக கட்சிக்குள் பாரிய முருகல் நிலை.
ம் ம் ம்
ரவியும் ரணிலும் வந்து நெருங்கிய நண்பர்கள், தோழர்கள் என்று சொல்லி ஒரு காலத்துல சொல்லப்பட்டது.
ம் ம்
ஆனா இப்ப எலெக்ஷனுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி ஒற்றை அடிவாடு.
நான் நினைக்கிறேன் அப்படியும் பேசுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு, இது ஒரு டிராமாவா இருக்குமோ, இவரை கொண்டு போயிட்டு அப்படியே வெளியில கொண்டு வந்துட்டு திரும்ப அவர் போற மாதிரி ஒரு பிளானிங்கா இருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ
எனக்கு தெரியல. ஆ
இருக்கலாம். சஜித் நம்பிக்கை சுடலை ஞானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ஆஹா
தேசிய பட்டியல் ஆசனம் தினேஷுக்கு வழங்க கடும் எதிர்ப்பு என்ற ஒரு செய்தி.
ம்
சஜித் கட்சிக்குள்ளும் பெரும் குழப்பம், தேசிய பட்டியலில் ரஞ்சித் மத்தும பந்தார.
ம்
சபாநாயகராக நிகால் கலபதி வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
பிரதி அமைச்சர்கள் நாளை பதவியேற்பு என்ற செய்தி வந்திருக்கு. அனுரகுமாரவின் புதிய அரசுக்கு தமிழர்கள் வாக்களித்ததை பாராட்டுகிறது சீனா.
ம் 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 சரி.
யாழில் சீன தூதுவர் தெரிவிப்பு. வடிவான சீனா அண்ணன் வடிவா கதைச்சிருக்கிறார். I M F உடன் செயற்பட தயார் தூதுக்குழுவிடம் ஜனாதிபதி அனுர உறுதி என்ற செய்தி.
ம்
பாராளுமன்றம் செல்லும் முன் முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி சத்திய பிரமாணம் செய்த கஜேந்திரகுமார்.
ம்
இதுகள் தான் வேணாம் என்றது. சரியா?
ம் ம்
ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்த காலத்திலே ஒன்றும் செய்யல.
ம்
புதுசா பார்லிமெண்ட்டுக்கு போனோன்னு மட்டும் முள்ளிவாய்க்கால் இருந்த மக்கள் அப்ப மன்னிச்சு செய்த பிள்ளையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஓகேன்னு விட்டுருவிடும் கஜேந்திரகுமார.
ஓ மன ம் ம் ம்
சரியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சீனெல்லாம் தேவையில்லை. நீங்க சும்மா போய் பதவியிட்டாலும் ஓகே தான்.
மக்களுக்கு சர்வீஸ் தான் சரி. ம்
ஓம் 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 இருக்கிற மக்களுக்காக சரியா செஞ்சீங்கன்னா சரி.
ம்
சர்வதேச இப்படி மக்கள்லாம் கதைக்கணுமா? Not Thangamani.
ah ah ஓம் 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 சேஃப் கேமா.
ஓகே, ஆமா. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை நிறுத்த வேண்டும், தொடர்ந்து அழுத்தம் கொடுப்போம் கஜேந்திரகுமார்.
ஓகே.
எந்த ஒரு தேர்தலிலும் இனி போட்டியிடேன் கருணாகரம் வந்து சொல்லிட்டார்.
ம்
களைச்சிட்டேன், இதுக்கு மேல நான் உங்கள்கிட்ட வாக்குக்கு கை நீட்ட போறது கிடையாது, இனி எந்த எலெக்ஷனுக்கு நான் வரமாட்டேன், இந்த அரசாங்கம் எனக்கு வேண்டாம், நான் குடிமகனாகவே இருந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் போல.
ம் ம் ஓகே, நல்ல சிந்தனை.
ஓகே ஓகே. தமிழன் பத்திரிகை என்ன?
ஓகே.
பிள்ளையான் என்று சிஐடிக்கு ஈஸ்டர் தாக்குதல் குறித்து வாக்குமூலம் வழங்க சமூகம் அளிப்பு, விரைவில் கைது செய்யப்படுவார் எனவும் தகவல்.
ம் ம்
துள்ளின மாடு பொதி சுமக்கும் என்று சொல்லி சும்மாவே சொன்னவே முதல்.
அதுதானே என்ன?
சரியா?
சரி.
இவர் துள்ளினாரா துள்ளிலையோ தெரியாது, பொதுவான ஒரு கதை.
ம் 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 ம்
சரியோ? அரசு இல்லங்களை இன்று கையளிக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தலாம் என்ன?
ம்
பாராளுமன்ற அமர்வுக்கு உரிய நேரத்தில் வருக செயலாளர் நாயகம் விசேட அறிவிப்பு. இந்த லேட்டா ஆபீஸுக்கு வரார்கள் மாதிரி லேட்டா பார்லிமெண்ட்டுக்கு வரார்களும் இருக்கிறோம்
ஏற்கனவே அவங்களுக்கு ஆஹா இல்லை, புதுசு ஆஃபீஸுக்கு போனாக்கள் ஆஃபீஸில் நிறைய பிளவிடுற மாதிரி இப்போ எல்லா புது பாராளுமன்ற உறுப்பினர்களும் பிளவிடலாம் தானே.
இருக்கலாம்.
எனவே ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின் எல்லாம் சரியாக கடைபிடிக்கணும், எக்ஸ்கியூஸ் எல்லாம் இல்லை. அவங்களுக்கு ஏற்கனவே ட்ரைனிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
எனவே நாளைய தினம் கன்னி அமர்வு இடம்பெறும் போது சரியாக எல்லாருமே செய்வாங்க என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
Okay, very good. புதிய செயலாளர்மார் நேற்று நியமனம் என்ற செய்தி வந்திருக்குன்னா ரவியின் வீட்டுக்கு பலத்த பாதுகாப்பாம், சிறுவர்களிடையே வைரஸ் காய்ச்சல் விசேட எச்சரிக்கையாம், தேசிய பட்டியலால் சஜித்துக்கு நெருக்கடி என்ற ஒரு செய்தி.
ம் ம்
அதே மாதிரி என்ன கந்தர் என்ன சொல்றார் என்றால், வென்றால் எம்பி தோற்றால் எம்எஃப்டி எம் இல்ல இல்ல வென்றால் எம்பி தோற்றால் எம்டி.
ஆ ம் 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 எம்டி ஆ அப்படி வர
இதுதான் பாருங்கோ அரசியல் வாழ்க்கை.
அது சரிதானே.
கடும் கண்டுபிடிப்பு கந்தர். சரியா?
ஆ
ஓகே. தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
கடந்த பத்து வருடங்களாக அதிர்ச்சி தரும் சம்பவங்கள், திக்கம்பாடி சாலையில் முன்னாள் அமைச்சரின் மோசடிகள் அம்பலம்.
ம் ம் ம்
இது என்ன கேசோ? ஓகே. யாழ்ப்பாணம் திக்கம்வாடி சாலையில் கடந்த பத்து வருடங்களாக இடம்பெற்ற ஊழல் மற்றும் மோசடிகள் சகலதும் விசாரிக்கப்படும் என பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் வி சகாதேவன் தெரிவித்துள்ளார்.
ஆ
ஓகே, என்ன கேஸ்ண்டா, பத்து வருடங்களாக இடம்பெற்ற மோசடிகள் மோசடிகள் என்று திரும்ப திரும்ப சொல்றாங்களே தவிர என்ன மோசடி என்று சொல்றாங்களே இல்ல.
சரி.
ஓகே, என்ன ஒரு மோசடி? மக்களின் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்போடு செயற்படும் I M F குழுவிடம் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார்.
ம்
முஸ்லிம்களுக்கு கடுகளவேனும் அரசாங்கம் துரோகம் செய்யாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம்
யாழ் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் உள்ள ராணுவ முகாம் மூடப்படுகிறது.
ம்
அனுர அவர்களுடைய திடீர் முடிவாமண்ண இது.
ம்
இதுக்கு மக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் கடும் ஆதரவு தெரிவிச்சிருக்கணும்.
ம் ம்
இந்த மாதிரி பல இடங்கள்ல இருக்கிற ராணுவ முகாம்களை மூடி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்.
ஏற்கனவே மூடப்பட்ட நிறைய வீதிகள் திறக்கப்பட்டிருந்தது.
ஆ கிழக்கிலும்
வடக்கில் நிறைய வீதிகள் திறக்கப்பட்டது, கிழக்கிலும் திறக்கப்பட்டது. நிறைய முகாம்கள் மக்கள் மயப்படுத்தப்பட்டன. சில வீதிகள் முகாம்கள் இன்னமும் திறக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது. எனவே அது கட்டம் கட்டமாக செய்து கொண்டு செய்து செய்யப்படுவதை நாங்கள் அவதானிக்கிறோம்.
எஸ் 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 எமது கடல் பிரதேசத்திற்குள் அத்துமீற இனியும் இடமில்லை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன்.
புதிய அமைச்சர்.
கடல் தொழில்.
ம்
ஓகே, அருமை அருமை. பிமல் ரத்நாயக்க நலிந்த ஜெயசி ஜெய நலிந்த ஜயதிஸ்ஸ சபை முதல்வர் ஆளும் கட்சி கொறடாவாக நியமனமாமண்ண.
ம் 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 ம்
பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நாளை ஆமண்ண.
ம்
எம்எம்ஆருக்கு வழங்கப்படுவது சம்பளமல்ல கொடுப்பனவு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் விளக்கமாமண்ண.
ம்
வலுசக்தி அமைச்சர் கடமையை பொறுப்பேற்றிருக்கிறார்.
ம்
சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்கும் போலீஸ் துறை உருவாக்கப்படும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
தேசிய பட்டியல் நியமனம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் முரண்பாடு அடிபட்டு சாகுதுகள்.
ம் ம் ம்
எனவே செத்துக்கிட்டு ஏதாவது ஒரு முடிவுக்கு கெதியா வாங்கும்.
ஓகே.
அதே மாதிரி நான் இன்னொரு கோரிக்கையை முன்வைக்கிறேன்.
ம்
இந்த வைத்தியசாலைகளில் இடம்பெறுகின்ற முறைகேடான பிள்ளையான பிறழ்வான விஷயங்களுக்கும் தயவு செய்து ஜனாதிபதி கணம் ஜனாதிபதி அவர்களே ஒரு முடிவுக்கு வாங்கும்.
ஆமாம், அது ஏற்கனவே சுகாதாரத்துறையில் நிறைய பிரச்சனை இருக்கிறது.
ஆ
எனவே அது சரியாக எல்லாமே ஒழுங்கமைக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே நிறைய பிரச்சார மேடைகள்ல சொல்லியிருக்கிறார்.
ஆனா அதை டக்குன்னு செஞ்சா தானே இருக்கிற சனத்துல உயிராவது பாதுகாக்கப்படும்.
ஆம். ம் ம் ம்
இல்லாட்டி உங்களுக்கு காது குத்தண்டு கொண்டு போய் ஏதாவது வயிற்றுல ஆப்ரேட் பண்றதும், இதய வலி என்று சொல்லி போனா எங்கேயாவது கண்ணுல ஆப்ரேட் பண்றதும், இப்படியான கேசுகள் நடக்குது.
ம் ஓ, நேற்று ஒரு ஆளை பார்த்திருந்தேன்.
ஓ
ஒரு நோயை வந்து ஒரு வைத்தியரால் கண்டுபிடிக்க முடியாம இவர் அவர்கிட்ட போங்க அவர் அவர்கிட்ட போங்கன்னு சொல்லி அப்படி ஆறு வைத்தியர்கள்ட்ட போயிட்டு ஆறாவது வைத்தியர் தானே அந்த நோயை கண்டுபிடிச்சாராம்.
ஆ ஓகே, நல்லா ஆளும் கண்டுபிடிச்சாரு, இல்லாட்டி அந்த ஆள் மண்டையை போட்டுருவோம்.
ஆமா ஆமா ஆமா.
இப்படி இருக்குதானே.
ம் ம் ம்
கால தாமதமான வைத்தியமும் வந்து எங்களுக்கு தேவையில்லாத ஒன்று.
ம்
உயிர் போனதுக்கு பின்னாடி பொடிக்கு வைத்தியம் செய்த ஒரு பிரயோசனம் இல்லை.
ம்
மன்னார்ல அம்மாவும் பிள்ளையையும் ஒரேடியா கொண்டு போட்டாங்க.
ம்
இப்படி வந்து பல கேசுகள் போய் கொண்டிருக்கிறதால அண்ணன் சுகாதாரத்துறை எப்போதுமே சுத்தமாக இருக்க வேண்டும், சரியாக இயங்க வேண்டும், கடுமையாக உழைக்க வேண்டும்.
இப்போ வைத்தியர்கள் எல்லாம் எங்களோட நிகழ்ச்சி நிறைய கேட்பாங்க.
ஆ ஆர் இந்த தங்கமணி என்று கேப்பினம் சொல்லிடாதீங்க.
எல்லாரும் அப்படியே ஏண்டா எங்களை காலமிலேயே கழுவ காலையிலேயே எங்களை ஏண்டா கழுவி ஊத்துறீங்க?
இல்ல உண்மை கதை.
இல்லை, அதாவது எல்லா அதாவது
இருக்கிற டாக்டர்ஸ் ஆவது கொஞ்சம் மற்றாக்களுக்கும் சொல்லலாம் தானே, சரியா இயங்குறாங்க,
இல்லை இல்லை எல்லாம் எல்லா டாக்டர்ஸுமே சரியாகத்தான் சேவை செய்யறாங்க. ஒரு சில பேருடைய இந்த பிரச்சனையால தான் ஒட்டுமொத்த வைத்திய சமூகத்தையும் நாங்கள் இவ்வாறு சொல்ல கதைக்க வேண்டியிருக்கிறது.
கதைக்க வேண்டி இருக்குது. ஓ
அதே வைத்தியர்களும் உணர்ந்து கொள்றாங்க, சரிதான் தம்பி, இவர் செய்யற பிள்ளையால நாங்களும் பாருங்க பலிக்கடா ஆகிறோம்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ உணர்ந்து கொள்ற சரி என்ன, இந்த வைத்தியர்களுக்கு என்று சொல்லி ஒரு சங்கம் சம்மேளனம் என்று சொல்லி ஒன்று இருக்கும் தானே, அதுகள்ல மீட்டிங்கள் நடக்கைகளை இந்த மாதிரி இழி வேலைகள் செய்யற வைத்தியர்களை பற்றி கதைக்கணும்.
ம் ஆஹா
அப்படி கதைச்சா தான் மக்களுக்கு இதன் மூலமா ரெண்டு நல்லது நடக்கும்.
ம்
இல்லாட்டி என்ன, போற போக்க பார்த்தா இலங்கையில அரசியல் சரியா வந்து, பாராளுமன்றம் சரியா வந்து, அமைச்சர்கள் எல்லாம் புதுசா வந்து எல்லா விஷயங்களும் நல்லா நடக்கல, வைத்தியத்துறை எங்க இருக்குதுன்னு சொல்லி தேட வேண்டி இருக்கும்.
ஓ, ஒரு பக்கம் சரியா வேற, இன்னொரு பக்கம் கீழே போற மாதிரி.
பிழைச்சிடும். இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு நாட்டை குறுக்க கொண்டு போறதுக்கு ஏதாவது செய்வாங்க.
ம்
இந்த பிழையான டாக்டர் மாதிரி ஏதாவது செய்து அனுப்பி விட்டுருங்க வெளியே.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, ஏன் அவசரமா அனுப்புறீங்க? இன்னும் கிடக்கு கதைக்க.
இல்ல வச்சிருந்தா பிரச்சனை.
நாளைக்கு வந்து மிச்சத்தை கதைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Thangamani நானே.
எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித